முருகப்பெருமானுக்கு நாம ஏன் காவடி தூக்குறோம் தெரியுமா? அதன் பின்னணி வரலாறு தெரியுமா? இடும்பன்னு ஒரு அசுரன் இருந்தான். இந்த இடும்பாசுரன் யாருன்னா, முருகனால் அழிக்கப்பட்ட சூரபத்மன், பானுகோபன், கஜமுகாசுரன், சிங்கமுகன் போன்ற அசுரர்களுக்கெல்லாம் வில்வித்தை கத்துக் கொடுத்த ஆசிரியர். இவங்க எல்லாரையும் முருகன் அழிச்ச பிறகு இடும்பன் சிவ பூஜை செய்ய ஆரம்பிச்சான். அந்த நேரத்துல அகத்தியர் இமயமலையில இருக்கிற பூசவனம் எனும் இடத்துல இருந்தாரு. அவரு தனது பூஜைக்காக சிவசக்தி சுரூபங்களாக இருக்கிற சிவமலை மற்றும் சக்தி மலையை தனக்கு தருமாறு முருகன் கிட்ட வேண்டாரு. முருகனும் அவர் கேட்ட இரண்டு மலைகளையும் கொடுத்தாரு. சிவமலை, சக்தி மலையை இமயமலையில் வச்சு மிகுந்த தீவிரமா வணங்கிட்டு வராரு அகத்தியர். அப்பதான் எதிர்பாராத விதமா அகத்தியருக்கு பொதிகைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல ஒவ்வொரு கானகமா போய் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்த இடும்பன் அகத்தியரை அந்த கானகத்துல பாக்குறான். முருகனின் ஆசி தனக்கு கிடைக்க வேண்டும்னு அகத்தியர்கிட்ட கேக்குறான். அசுரனாக இருந்தாலும் உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கிற இடும்பனை அகத்தியர் பாராட்டுறாரு. இமயமலையில் உள்ள பூர்சவனத்தில் சிவமலை, சக்திமலை இருக்கு. அவற்றை பொதிகைக்கு கொண்டு வந்தால் முருகனின் தரிசனம் கிடைக்கும்னு அகத்தியர் சொல்றாரு. இடும்பன் இரண்டு மலைகளையும் கொண்டு வர போறான். அங்கு நீண்ட கம்பு ஒண்ணு திடீர்னு வந்துச்சு. சிவன் அருளால் நாலா பக்கத்துல இருந்தும் நாகப்பாம்புகள் வந்துச்சு. கம்புல பாம்புகளை திரிச்சு கயிறாக மாத்தி உரி மாதிரியும் கட்டி இரண்டு மலைகளையும் அதுல வச்சு காவடியாய் சுமந்தபடி பொதிகை மலை நோக்கி இடும்பன் வரான். வழியில திரு ஆவினன் குடிங்கிற இடத்துல இடும்பன் தோல்ல பாரம் அதிகமா இருந்ததா தெரிஞ்சுது. தூக்க முடியாம இடும்பன் இரு மலைகளையும் கீழே வைக்கிறான். கொஞ்ச நேரம் தூங்கி ஓய்வு எடுத்துக்கிறான். பிறகு தோளில் காவடியை தூக்க முற்பட அவனால் தூக்கவே முடியல. என்னன்னு பார்த்தா சிவமலை மேல ஒரு சிறுவன் ஏறி நின்னு விளையாடிட்டு இருந்தான். அந்த சிறுவன் தான் முருகப்பெருமான்னு தெரியாத இடும்பன் அந்த சிறுவனை கீழே இறங்க சொல்ல, சிறுவனோ இது நான் தங்க போகும் மலைன்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. ஒரு கட்டத்துல அந்த சிறுவன் தன் கையில் இருந்த தண்டத்தால் இடும்பனை லேசா தட்ட இடும்பன் கீழே விழுந்து இறந்தே போறான். அப்ப இடும்பன் மனைவியும் அகத்தியரும் இடும்பனை உயிர்ப்பிக்கும்படி வேண்ட முருகனும் இடும்பனை உயிர்ப்பிக்கிறாரு. தன்னுடைய காவல் தெய்வமாக இடும்பனை நியமிக்கிறாரு முருகன். இன்று இடும்பன் இரண்டு மலைகளையும் எப்படி தன் தோளில் சுமந்து வந்தானோ அதே போல் தன் பக்தர்களுக்கு பால், பன்னீர், சந்தனம், மலர்கள்னு தங்கள் தோளில் சுமந்து வந்து தன்னை வணங்கினால் அவர்களுக்கு தன் ஆசி நிச்சயம் உண்டு அப்படின்னு சொன்ன முருகப்பெருமான் இனி உன்னை முதலில் வழிபட்டே என்னை பக்தர்கள் வழிபட வேண்டும்னு சொல்றாரு. பழனிமலை எதிரே இருக்கிற மலையில இடும்பனுக்கு தனி கோவில் இருக்கு. அன்று இடும்பன் தொடங்கி வைத்த காவடிதான் இன்று வரை முருகப்பெருமானுக்கு நாம் செய்யும் உகந்த காணிக்கையாக மாறுச்சு. அவருக்கு பிடிச்ச விஷயமாவும் ஆச்சு. இப்படித்தான் காவடியின் வரலாறு உருவாச்சு.